இந்த ஒரு காலை வேலையை வந்து நம்ம எல்லாருமே ஒன்று கூட இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய variety cinema directory and best media வழங்கும் இந்த one day film workshop. So இது வந்து சீசன் டூவில் நம்ம அடி எடுத்து வச்சிருக்கோம். ரொம்ப நன்றி, உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. Thank you very much, மிக்க மிக்க நன்றி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாரெல்லாம் இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு செல்ஃப் இன்ட்ரோ செஷன் போயிடலாம். ஸோ நீங்கள் ஒவ்வொருத்தங்களும் வந்து இங்கே உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி உங்களுடைய சிறப்பு என்ன, நீங்கள் என்னெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து பண்ணியிருக்கீங்க அண்ட் என்ன தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கீங்க. ஸோ உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், அதாவது நீங்கள் என்ன எக்ஸ்ட்ரா டேலண்ட்ஸ் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லலாம். ஸோ உங்களை பற்றி தெரியறதுக்கான எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து வேறு ஏதாவது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும் அப்படின்னாலும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ முதலாவதாக யார் வந்து மைக் எடுத்து நீங்கள் வந்து பேச போகிறீங்க அப்படிங்கிறத நீங்களே முடிவு செஞ்சலாம். அண்ணன் தான் எப்பயுமே வருவார். ஸோ அண்ணன் தான் எப்பயுமே முன்னோடியாக இருப்பார். கரெக்டாக? SUPER, வாங்கண்ணா.
நான் உங்கள் மண்ணின் மைந்தன் orchestra new dragon kung fu master actor M G ரசிகன் உங்கள் அருள். எப்பவும் இப்படி தான் சொல்லுவேன் ஸ்மூல் ஆப்பிளெல்லாம். வணக்கம். வெரைட்டி, இந்த வெரைட்டி வெரைட்டி நம்மளை வந்து தேடி பிடிச்சி நம்ம யாருன்னு காட்டுறது ஒரே வெரைட்டி இந்த வெரைட்டி தான். அதனால் வந்து இன்னும் வர வேண்டியவங்களாம் இன்னும் வர வேண்டியது நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னும் யாரும் வரல, பாதி பேர் வந்தாச்சு. அவங்க ஊரில் மழை போல் இருக்குது, அதனால தான் ஒன்றுக்கும் வராமல். சரி, எனிவே லாஸ்ட் டைம் வந்துட்டு போனேன். அது நான் ரொம்ப அருமையாக இருந்தது. அதனுடைய இதெல்லாம் அந்த பார்த்துருப்பீங்க நீங்கள் யூடியூப்லலாம் நிறைய ரீச் ஆயிடுச்சு. இப்போ என்னுடைய படம் வந்து ரஜினி ரசிகன் படம் ஐம்பதாவது நோக்கி வெற்றிகரம் ஐம்பது நாள் ஆயிடுச்சு. இப்போ நூறாவது நாள் நோக்கி நோக்கி நடந்து நடைபோட்டுன்னு இருக்கேன். அது வந்து தீனன் சார் தான் ஹீரோ. அடுத்தது மாணிக் பாட்சான் படம் பண்ணின்னு இருக்கிறேன். அடுத்தது சமத்துவமே நட்பு, அந்த படத்தில் வந்து ஹீரோக்கு ஃபாதராக கமிட் ஆகியிருக்கேன். அந்த படம் போயிட்டு இருக்கேன். அதுபோல் எல்லோரும் வந்து வாய்ப்பு வந்து உங்களுக்கு எல்லோருக்கும் கிடைக்கும். அந்த மெயினாக வந்து இந்த வெரைட்டி புக்கில் வந்து நீங்கள் யாருன்னு உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதனால் வந்து நீங்கள் வந்து எல்லாமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கங்க. அதனால் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு முக்கிய காரணம் நம்ம வர்க்கி சார். அதனால் வந்து அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறமா நீங்கள் எல்லாரும் பேசுங்க. அதுக்கப்புறம் கடைசியாக ஃபைனலாக ஒரு டச்சு கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நடிகர் சங்க மெம்பர் ஆகும்போது ஒரு நிமிஷம், நடிகர் சங்க மெம்பர் ஆகும்போது அதான் கார்த்தி சார்கிட்ட சொல்கிறேன், அங்கே வந்து டைம் எனக்கு டைம் கொடுக்கல எனக்கு பேசுகிறதுக்கு. என்னன்னாக்கா எலெக்ஷன் டைமில் வந்து எனக்கு சொல்லுவார், இது போல் வந்து நீங்கள் வந்து ஓட்டு போடுங்க எல்லோரும் சொல்லுவாங்க. நான் பத்து பேர் பத்து பேர் ஒரு பத்து பேர் கொண்டு போய் ஓட்டு போட்டு போட்டுருக்கிறேன் அந்த எலெக்ஷனில். நான் சொன்னேன், சரி என்ன பண்ண போகிறீங்க வந்துனாக்கா, இல்லை இல்லை நீங்கள் யாருன்றது நாங்கள் வந்து ஒரு ஆழ்வு மாதிரி எடுத்து உங்களுக்கு காட்டுவேன்னாரு. ஆ அதெல்லாம் இருக்கட்டுங்க, என் படம் பாருனா எவனை பார்க்க மாட்டான். மூவாயிரம் பேர் இருக்கிறான்ல நடிகர் சங்கத்தில். அந்த மூவாயிரம் பேரில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆளுக்கு ஒரு ஒரு சான்ஸ் கொடுத்துருப்போங்க, அவங்க நடிச்சிட்டு பெரிய ஆள் வரான். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து நான் நடிகர் சங்கத்தில் மெம்பர் கார்டு எடுத்து கார்டு எடுத்து வச்சு என்ன பண்ணுறோம், ஒன்றே இல்லை. அதனால் கார்டு எடுத்து வச்சாலும் நீங்கள் ஒரு வாய்ப்பு விடுங்க, அப்போ தான் வந்து பின்னாடி வரவங்களுக்கு ஒரு வாய்ப்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு. அதே போல் எல்லோரும் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிங்க. என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன், உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு நாள் திரைப்பட விழாவிற்கு ஒரு நாள் திரைப்பட பட்டறை விழாவிற்கு வருகை தருகின்ற அனைவருக்கும் எனது தலைதாழ்ந்த வணக்கங்கள். என்னுடைய திறமை என்னன்னாக்கா, திறமைன்னு சொல்ல முடியாது, எனக்கு இசையில், அதாவது பாடுவதிலும் பாட்டு எழுதுவதிலும் ஆர்வம். கொரோனாவுக்கு அப்புறம் என்னுடைய கவிதைகள்லாம் யூடியூப்பில் போட்டிருப்பேன். நம்மளுடைய நேர்மையான தேச தலைவர்கள் காமராஜ் ஐயா, அப்துல் கலாம், வ உ சிதம்பரனார் இவர்கள் வரலாறை பற்றி ஒரு ஐந்து நிமிடம் யூடியூப்பில் எந்த விதத்தில் அவர்கள் வரலாறை எடுத்து கூற முடியுமோ கூறியிருப்பேன். முன்னொரு காலத்தில் பள்ளிக்கூடத்தில் அவர்கள் வரலாறை பாடத்தில் வரும், இப்பொழுது சொல்கிறார்களா என்பது தெரியவில்லை. முடிந்தவரை கவிதையில் என்னுடைய வரலாறு, அவர்களுடைய வரலாறை யூடியூப்பில் போட்டுவிட்டிருப்பேன். இரண்டாயிரத்தி பதினஞ்சில் சீரடி சாய்பாபா பற்றி ஒரு ஆல்பம் ஒன்று பண்ணியிருக்கிறேன். திரைப்படத்திற்கு முயற்சி செய்து வருகிறேன். இது வந்து ஒரு சாதாரண மேடையாக எனக்கு தெரியவில்லை, அதாவது மிகச்சிறந்த ஏணியாக நான் கருதுகிறேன். சாலையில் நம்ம போய் கொண்டிருக்கும்போது நெருக்கடியாக பரபரப்பாக போயிட்டுருப்போம். இடது பக்கம் சுவர் ஓரமாக ஒரு ஏணியை போட்டு வச்சுருப்பாங்க, ஒருத்தர் வர்ணம் பூசிக்கிட்டு இருப்பார். அப்படி ஒரு பார்வை ஒரு ஒரு நொடி பார்த்துட்டு தான் போவாங்க. அந்த மாதிரி இது ஒரு ஒரு நாள் திரைப்பட பட்டறை மிகச்சிறந்த ஏணியாக நான் கருதுகிறேன். இதை ஏற்பாடு செய்த ஐயா வர்க்கீஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
என் பேர் டி முருகன். நான் தூத்துக்குடியிலேருந்து வரேன். நான் ஒரு நாலு அஞ்சு படங்களில் நடிச்சிருக்கேன். நிறைய ஷார்ட் ஃபிலிம்களும் நடிச்சிருக்கேன். அடுத்த பட வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி.
என் பேர் ஆஷா. ம், நான் கேரளாலேருந்து வந்திருக்காங்க. இப்போ இல்லை, ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி காஸ்டியூம் டிசைனராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அட் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், சினிமா, ஈவெண்ட்ஸ், கேரளாவில் சேனல்ஸில் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கு இருந்திருக்காங்க. இப்போது கொஞ்சம் ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் திரும்பவும் ஒர்க்குக்கு போக பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு படங்களில் நடிச்சிருக்கேன்.
என் பேர் ராஜமனோகர். நான் வந்து சிலம்பம், குங்ஃபு, கராட்டே, யோகா இதெல்லாம் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன சின்ன கேரக்டர்லாம் அப்படி சைடில் கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த மார்ஷியல் ஆர்ட்டை வந்து இந்த தற்காப்பு கலையை வந்து சினிமாவில் இது பண்ணணும், பெரிய லெவலில் எதாவது பண்ணணும் அப்படின்றதுக்காக சான்ஸுக்காக தேடிட்டு இருக்கோம், முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக இந்த வெரைட்டி மூலிமா இந்த டைரி பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுங்கெல்லாம் போச்சுன்னா ப்ரொடியூசர், DIRECTOR அவங்களாம் ஏதாவது நமக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க, அதுக்கு ஒரு இது நல்ல வழிகாட்டியாக இருக்கும் அப்படின்றதுக்காக இதில் கலந்துட்ருக்கேன். போன போன முறை வந்து கலந்துகிட்ருக்கேன். இது செகண்ட் டைம் கலந்துருக்கேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து போஸ்கோ. சினிமாவில் வந்து ஆக்டராக இருக்கிறேன். சினிமாவில் வந்து டைரக்ஷன் பண்ணுன்ட்டு எனக்கு ரொம்ப நல்லா ரொம்ப ஆசை. கண்டிப்பாக பண்ணுவேன் நான் அந்த படத்தை. நன்றி, வணக்கம்.
நான் ஒரு பேஷனேட் ஃபோட்டோகிராஃபர். இப்போ ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபி அது ப்ராக்டிஸ் பண்ணுறேன். அண்ட் போர்ட்ரேட்டில் எனக்கு interest. So film photo film பற்றி எனக்கு ஒரு சினிமாட்டோகிராஃபி பற்றி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். Thanks Varghese sir to organise this workshop and thank you.
எனது பெயர் தமிழ் கதிரவன். நான் எனது தொழில் சிவில் இன்ஜினியர். எனது சிறுவயதிலிருந்தே பாடல்களை பாடுவதிலும் ஒளிப்படங்கள் எடுப்பதிலும் எங்கள் மணப்பாறையிலே சின்ன சின்ன கேபிள் டிவி மாதிரி வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். என்னை இந்த டைரக்டரிக்கு அறிமுகப்படுத்தியவர் எனது மணப்பாறையை சேர்ந்த எனது அன்பு மூத்த அன்னார் தர்மலிங்கம் அவர்கள். அவர்கள் வழியை ஒட்டி நான் இன்றுதான் முதன் முறை சென்னை வந்து உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். அனைவரும் ஒருங்கிணைந்து முன்னேறுவோம், நம் அனைவரும் முன்னேற்றுவோம் என்று கூறிக்கொண்டு, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டோம், திங்களோடு செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்த நாம் சினிமாவில் சாதிப்போம் சாதிப்போம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நிகழ்வின் அமைப்பாளர் திரு வர்கீஸ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து மற்ற அனைவர்களுக்கும் எனது வணக்கத்தை உரித்தாகுகிறேன். என்னை பற்றி சில விவரங்களை உங்களுக்கு ஒரு ஐந்து நிமிடம் பேசிட்டு விடைபெற விழைகிறேன்.
நான் ஒரு முன்னாள் படை வீரர். இந்த சினிமா உலகத்திலே நிறைய முன்னாள் படை வீரர்கள் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக எடுத்துன்னா ஓஏகே தேவ, சசிகுமார், டெல்லி கணேசன், இவங்களை பற்றிலாம் தெரிஞ்சிருக்கேன். நானும் இந்தியாவில் பல இடங்களில் கடமையாற்றியிருக்கிறேன். I know about music composing, Beethoven, Mozart, இன்னும் பல முன்னோர்களின் கன்சர்ட்ஸ் ப்ரோக்ராம்லாம் பண்ணியிருக்கேன். இளமையில் கல், முதுமையில் வெல், அல்லது முதுமையில் படிக்கலாம், இளமையில் உள்ள அனுபவத்தை நம்ம இது பண்ணலாம், எப்படி வேணால் செய்யலாம். ஆனால் நம் சாதிப்பது அது பயனுள்ளதாக இருக்கணும். நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் இயற்கைக்கும் ஏற்றதாக அமைய வேண்டும். நான் இந்த சினிமாவுக்கு வந்ததே காரணம், சென்னைக்கு முதல் முதலில் வருகிறேன் இராணுவத்தில் சேருவதற்காக. அப்போ வந்துட்டு பரங்கிமலையில் மாடர்ன் கஃபே இப்போவும் இருக்குது. வந்தோடனே இறங்கிட்டு கோடம்பாக்கத்தில் இறங்குறோம். இறங்கிட்டு திரும்ப பரங்கிமலை போயிட்டு கேம்பில் தங்கியிருந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் எடுத்துகிட்டு நானும் எங்கள் பிரதரும் போய் நின்றுக்கிட்டு இருக்கோம். அந்த மாடர்ன் கஃபே பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் சர்ச்சுடைய என்ட்ரன்ஸ், அந்த பரங்கிமலை மேலே ஏறுறது. அங்கே ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன ஷூட்டிங் நடக்குதுன்னா, ஞானவள்ளி படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி என்ன தான் இருக்குன்னு வாங்க கூட்டமாக இருக்குன்னு போய் பார்க்கலாம்ட்டு நான் வெளியே நின்றுக்கிட்டு இருந்தோம். வெளியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ மேஜர் சுந்தரராஜனுக்கும் சிவாஜி கணேசனுக்கும் அந்த ஃபைட்டிங் நடக்குது. ஒரு இந்த குத்து விளக்கு எடுத்து அட்டாக் பண்ணிட்டு தப்பிக்கிற காட்சி எடுக்கிறாங்க. அது வெளியே நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அப்புறம் எல்லாருமே போயிட்டாங்க. மேஜர் சுந்தரராஜன் மட்டும் தனியாக இருந்துக்கிட்டு இருக்கார், நின்றுக்கிட்டு இருந்தார். மேஜர் சுந்தரராஜனோட சித்தப்பார் பையன் எனக்கு தமிழ் பண்டிட்டு கிருஷ்ண ஐயங்கார், ஒரு மணப்பாறையில். சிவாஜி கணேசன் கூட அங்கே நாங்கள் படித்த ஸ்கூலுக்கு ஒரு கட்டடமாக கட்டி கொடுத்துருக்காரு.
அப்போ எல்லாம் அவங்க டீ டைம் உள்ளே போயிட்டாங்க டீ ரூமுக்கு. அப்போ இவர் மட்டும் தனியாக நின்றுக்கிட்டு இருக்கார், மேஜர் சுந்தரராஜன். அப்புறம் நான் முன்னாடி போ அவர் போய் பார்த்தேன். பார்க்கும்போது இது மாதிரி அறிமுகப்படுத்திட்டேன், உங்கள் பிரதரோட உங்கள் ச பிரதர் தான் எங்களுக்கு தமிழ் பண்ணிட்டு அங்கேருந்து மணப்பாறையிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னா. எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா, இங்கே வேலைக்கு சேர்றதுக்காக, அப்புறம் ஆர்மியில் சேர்றதுக்காக வந்தேன். பரவாயில்ல அப்படின்ட்டு வந்துட்டான். அப்புறம் கொஞ்ச நேரம் நின்றுக்கிட்டு இருந்தால் அப்புறம் இவங்கெல்லாம் உள்ளே போயிட்டாங்க. நான் கேட்டேன், அவர் பார்க்க முடியுமா நடிகர் திலகத்தை அப்படின்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள் போகலாமே அப்படின்னாங்க. நான் போனால் இப்போ வெளியே வந்தார் என்ட்ரன்ஸில். வந்தோடனே கட்டி பிடிச்சேன். அதான் முதல் சந்திப்பு, வேலைக்கு வந்தேன். அதற்கு பின்னாடி திரும்ப ரெண்டு மூணு வருஷம் ஆகிட்டு நான் ஜாயின் இன் ஆர்மி. அப்போ சர்வீஸ்லாம் பண்ணேன். அப்புறம் போகும்போதெல்லாம் நிறைய பார்த்துருக்கேன். டியூட்டி நான் டெல்லியில் அதிகமாக போயிருக்கேன். ரிபப்ளிக் டே, இண்டிபெண்டன்ஸ் டேக்கெலாம் நாங்கள் ப்ரோக்ராம் போவோம், ராஷ்டிரபதி பவன்லாம் போவோம். அங்கே போய் பார்த்தாச்சுன்னா நிறைய இதெல்லாம் பார்த்துருக்கோம். நடிகர்கள்லாம் நிறைய ஹிந்தி ஆக்டர் பிரான்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரும் ஈக்குவலாக சிவாஜி கணேசனை பற்றி அதிகமாக பேசுவாங்க. அது மாதிரிலாம் பார்த்துருக்கோம். நிறைய ப்ரோக்ராம்லாம் பார்த்துருக்கோம். நாங்கள் எதாவது மியூசிக்கல் கன்சர்ட்டுக்கு நாங்கள் அதிகமாக போவோம். வெஸ்டர்ன் மியூசிக் தான் அதிகமாக இது பண்ணுவோம். அதெல்லாம் பயன்படுத்தி நான் அவங்க என்ன முன்னாடி உள்ள இந்த சினிமாவில் வந்த மிலிட்ரிக்காரங்க என்ன பண்ணாங்களோ அதே மாதிரி நானும் வந்தேன். டெல்லி கணேசன் எட்டு ஒம்பது வருஷத்துலேருந்து வந்துட்டார். அதே போல் நாங்களும் அதே போல் நிறைய பேர் போயக்க தேவரும் அப்படி தான். அப்புறம் வந்து நம்ம ஏதாவது சாதனை பண்ணணும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா பிள்ளைங்கள்லாம் எல்லாம் I have four females daughters. ஒன்று ஒருத்தவங்க டீச்சராக இருக்காங்க, ஒன்று நர்ஸாக இருக்காங்க, இன்னொரு teacher. Last one is she is doing I A S academy. இந்த இதில் இப்போ எனக்கு எவ்வளோ எழுபதை கடந்துட்டேன். இருந்தாலும் சாதனை பண்ணணும், வித்தின் டூ இயர்ஸில் ஏதாவது பண்ணணும், நல்ல முறையில் பண்ணணுன்ட்டு எய்மில் இருக்குது. அதுக்கு நம்ம ஃப்ரெண்டுங்களாம் நிறைய வந்தாங்க. இப்போ இதில் ஒரு ஆர்வம், ஒரு ஏதாவது சாதனை செய்யணும், மக்களுக்கு வழிகாட்டணும், அதுதான். Thanks.
Thank Mister Varghese, it's great man, pioneer of our Tamil. சொல்லப்போனால் அவரெல்லாம் ஒரு ப்ரொடியூசர், ஒரு DIRECTOR வந்திருக்கணும் some thirty forty years back. In fact, he has wasted his hard labour, his effort, everything. A great man. He has got a wide contacts, not only Tamil industry, Malayalam, Andhra, Kannada, Telugu. It's not so easy.
To get their address, to get the contact number. Nobody gives a contact number. When you go and ask anyone, no, they just push off like that. Now they uh, act very pricey. ஆனால் ஒரு நம்பரை வாங்கி அவங்கள மெனக்கெட்டு உட்காந்து பார்த்து நம்பர் சேஞ்ச் ஆகுது, கான்டாக்ட்ஸ் வேறு, அட்ரஸ் வேறு, they keep on shifting. சினிமாக்காரன் சொந்த வீடுனா பரவாயில்ல, ஃப்ளாட்ஸ்னால் they keep on reshuffling. So இதெல்லாம் பொறுத்து hard effort. I so wondering, you know, this man, great man, thirty, thirty five years he has been in this industry, and above all, and he has been a helpful. அந்த வெரைட்டி டைரக்டரி போடுறாரா, it gives everything A to Z. எல்லாருமே நம்ம யாரெல்லாம் பார்க்கணுமோ, choreographer, singers, playback, directors, producers, assistant cameraman, you want the co artist, everything is available A to Z. என்னெல்லாம் சினிமாவில் இருக்குது, ஆல்சோ எக்யூப்மெண்ட்ஸ், ஷூட்டிங் என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ், வேர் we get, என்னென்ன things, everything is given in very detail. So I think uh, this much is enough. So what I get a short introduction about me, why I have come all the way from Delhi to Chennai, just to shine, to act in films, right? To film, direct, choreography and fight direction. I want to do the four department. And my film, what I want to do, will be purely action oriented. I don't want romance. சின்ன பசங்க பண்ணட்டும், நமக்கு வேண்டாம். அடி தடி அவ்வளோதான். I wait for the right chance. If God willing, if God willing, definitely my myself and my friends will all will gather together and will produce our own production. We will not go and fall in anybody's feet. ஏன்னா சினிமாவில் லாட் ஆஃப் இன்சல்ட்ஸ், நமக்கு பொறுமை இல்லை. ஆனால் ஒரு ஏஜில் பரவாயில்ல, சின்ன பசங்க வேலை விட்டு இல்லை, we are jobless, we don't have any job, சினிமாவே கெதினா பரவாயில்ல, we can fall on anybody's feet. But உழணும் தப்பில்லை. இப்போ பெரிய லெஜண்டு பாலச்சந்தர் சார், பாரதிராஜா சார், இவங்கள மாதிரி ஆள்னா no problem. M G R sir, Sivaji sir, Rajini sir, Kamal sir okay. But அதுக்காக இப்போல்லாம் பசங்களாம் ரொம்ப young youth, that our doesn't permit. Okay, we have our own ego, we have our own dignity, respect, which we have to give importance. So we cannot easily let down. அவ்வளோ சீக்கிரம் இறங்கிடக்கூடாது. But we have to wait. சினிமானா பேஷண்ட்டாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். பணம் இருந்தால் நீங்கள் தான் ப்ரொடியூசர், ஆக்டர், DIRECTOR. பணம் இல்லைனா you have to wait patiently, do something, make the world recognize you as an actor, the way you perform, your expressions. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, திறமை உள்ளவன் கண்டிப்பாக God will definitely give me reward.
என்னுடைய பேர் வந்து சிவகுமார். பேசிக்லி ஃப்ரம் சைல்ட்ஹுட் நான் வந்து ஒரு டான்ஸ் ஃபிட்னஸ் டீச்சராக இருந்தேன். ஸோ சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா படிப்பறிவு அவ்வளோ இல்லை, படிக்க முடியல. ஸோ அப்போ வந்து இந்த கலை, அதாவது சின்னதில் இந்த குள்ள கம்மல் மாதிரி எல்லாம் ஸ்கூலில் நடிப்போம். அப்போ டீச்சர் சொல்லுவாங்க, இந்த பையன் சரியாக படிக்கவே மாட்றான், இந்த பையன் சரியாக படிக்க மாட்றான், படிப்பு வராது இந்த பையனுக்கு, அதனால் இந்த மாதிரி விஷயம்லாம் செய்கிறான், நல்லா பண்ணுறான் அப்படின்வாங்க. அப்போ வந்து ஸ்கூல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா குள்ள கம்மல் குள்ள கம்மல் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு எனக்கே புரியல. அப்போ நான் எங்கே போனாலும் அந்த மீடியாவே என்னை தொடர்ந்து வரும். சினி ஃபீல்டு வந்து எங்கே தான் தொடர்ந்து வரும். அதில் ஒரு ஃபேமிலி கேப், ரொம்ப பெரிய கேப் ஆகிடுச்சி. அப்புறம் பார்த்திங்கன்னா LIFE இல் ஏதோ ஆயிடுச்சு, ப்ளஸ் அண்ட் மைனஸ். பட் அப்புறம் திருப்பி நான் வந்து சென்னைக்கு வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் ஆச்சு. ஆகிட்டு திருப்பி சினிமா ட்ரை பண்ணேன். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் முன்னாடி ஃபஸ்ட்டே ட்ரை பண்ணேன். அதாவது டான்ஸ் கார்டு எடுக்கணும்னு பார்த்தா அப்போது ஃபிஃப்டி தௌசண்ட் கேட்டாங்க. அப்போ என்கிட்ட அந்தளவுக்கு அமௌண்ட் இல்லை. சரி, அப்போவே நான் வந்து சென்னைக்கு வந்து I went back to Bangalore. So I was living in Bangalore. So அப்போது LIFE இல் ஏதோ பிஸ்னஸ்லாம் லாஸ் ஆகி again I came back to Chennai. Unfortunately நினச்சே பார்க்கல, but I came to Chennai. So again I started. அப்படியே வந்து நான் வரைக்கும் சாரை பார்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன MOVIE, சீரியல்ஸ் அப்படி பண்ணிட்டு இருக்கிறேன். பட் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. எல்லாத்துலேயும் டோரை அடைச்சிருந்தாலும் ஏதோ ஒரு கலை நம்மளை தட்டினே இருக்குது. அது என்னன்னு தெரில. So I believe God will take me there. Anyway, you all of all the best. Thank you.